தென்காசி அன்னை கலை வெள்ளி விழா அகாடமி சார்பில் 115 பேர் ஆடிய பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சியை தென்காசி சங்கம் மற்றும் Jockey Book of World Records ஏற்பாடு செய்தது. 115 பேர் இணைந்து திருக்குறள் பின்னணியில் சிவதாண்டவ நடனத்தை தொடர்ந்து 20 நிமிடங்கள் ஆடி அசத்தினர். இதை உலக சாதனையாக அங்கீகரித்து Jockey Book of World Record நிறுவனர் ஜேக்கப் ஞானசெல்வம் மற்றும் தலைமை நிர்வாக இயக்குநர் எஸ்தர் பதக்கம் மற்றும் சான்று வழங்கினர்.
ச சகமரே நிகனி ச சகமரே நிகரி சனி ச சகமரே நிகனி ச சகமரே நிகரி சனி ச சகமரே நிகனி ச சகமரே நிகரி சனி ச சகமரே நிகனி ச சகமரே நிகரி சனி.